என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஆமா, மித்தவங்களும் எங்க?
மேம் அவங்களுக்குலாம் தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்க போயிட்டாங்க மேம்.
வந்தீங்கன்னா கேம்பிங்ல ஜாலியா இருந்திருக்கும்ல, கூப்பிட்டுருக்கலாம்ல. மேம் கூப்பிட்டேன் மேம், அவங்களுக்கெல்லாம் டயர்டா இருக்குன்னு சொன்னாங்க மேம். சரி விடுங்க, நாளைக்கெல்லாம் எங்க போலாம் மேம்? நாளைக்கு எங்கேயாவது வாட்டர் ஃபால்ஸ் போலாம் மேம். ஓகே போலாம் விடுங்க. மேம் எனக்கு ஒரு டவுட், அந்த பூ பிக்க முடியாத ஹைட்ல இருந்துச்சு மேம். நாங்களும் கூட ட்ரை பண்ணோமே மேம், எடுக்கவே முடியலையே மேம். ஒருத்தவங்க பறிச்சு கொடுத்தாங்க, அது என் கைக்கு வந்துச்சு. ஓ அப்படியா மேம், நாங்களும் ட்ரை பண்ணோமே, எடுக்கவே முடியல. அதான் மேம். மேம் எடுத்து கொடுத்தவங்க மரத்தை விட ஹைட்டா இருந்தாங்களா? இல்லையே, நாங்களும் குச்செல்லாம் ட்ரை பண்ணி எடுக்க ட்ரை பண்ணோமே, எடுக்க முடியலையே மேம். அவங்க மட்டும் எப்படி மேம் எடுத்தாங்க? வேற ஒண்ணும் இல்லம்மா, பறந்து போய் எடுத்து கொடுத்தாங்க, அவ்வளவுதான். நீங்க எங்க கூட தானே இருந்தீங்க, யார் மேம் பறிச்சு கொடுத்தது உங்களுக்கு? இப்போ என்ன அந்த பூ என் கையில யார் பறிச்சு கொடுத்ததுன்னு தெரியணும் அதானே?
ஆமா மேம், யார் மேம் பறிச்சு கொடுத்தது?
நீங்களா இருந்தீங்களே, நீங்களாச்சும் பறிச்சு கொடுத்தீங்களாடா?
ஒரு மேமுக்கு பறிச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கும் ஆசைதான் மேம். எட்டுல மேம்,
பக்கத்துல நட்டைய மாதிரி வளர்ந்திருக்கா, அவனுக்கு எட்டலையா?
எட்டுல மேம். யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க மேம்.
ஒரு முக்கியமான பர்சன் எனக்காக எடுத்து கொடுத்தாங்க.
வேற யாரும் இல்ல, நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
உங்களுக்கு மட்டும் எப்படி சார் எட்டுச்சு?
கொஞ்சம் மூலன்னு இருந்திருந்தா ஏணி பக்கத்துல தான் இருந்துச்சு, எடுத்து போட்டு எடுத்திருக்கணும்.
ஓ அப்படியா, நாங்க மறந்துட்டோம் சார். ஆமா சார், நீங்க ஏன் பறிச்சு கொடுத்தீங்க அவங்களுக்கு?
ஆசைப்பட்டு கேட்டாங்க, பறிச்சு கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ தப்பெல்லாம் எதுவும் இல்ல சார். தெரியாத விஷயம் உங்களுக்கு எல்லாம் நிறைய இருக்கா, அதான் கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. சரி சும்மாவே இங்க உட்கார்ந்துட்டு இருக்க போறோமா இல்ல? மேம் மேம் கேம் ஏதாவது விளையாடலாம் மேம். மேம் எனக்கு ஒரு டவுட், அந்த சார் ஏன் மேம் அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருக்காரு? கொஞ்ச நேரத்துக்கு அவர் கொஞ்சம் மௌன விரதம், அவ்வளவுதான். ஆமா மேம், அங்கெல்லாம் மாஸ்க் போடல, இங்க மட்டும் மாஸ்க் போட்டிருக்காரு. ஃபயர் அலர்ஜிமா, அதனால தான். ஓ இப்படி எல்லாம் இருக்கா மேம்? இப்பதான் மேம் பாக்குறேன். எல்லாம் ஃபயரை விட்டு தள்ளி இருங்க, ஃபயர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. Okay ma'am. Okay, என்ன கேம் விளையாடலாம் ma'am? Singing game ma'am. Singing கேமா? எனக்கெல்லாம் பாட்டு பாட தெரியாது, நீங்க பாடுங்க. மேம் எல்லாரும் தான் பாட்டு பாடணும் மேம், நாங்க மட்டும் என்ன மேம்? வேற யாராவது ஒருத்தவங்கள நினைச்சு பாட்டு பாடுங்க மேம், தன்னால வரும். சரி ஓகே, ஸ்டார்டிங் யார் பண்றா? மேம் ஸ்டார்டிங் சூர்யா சாரே பாட சொல்லுங்க. யார் அந்த சார் பாட போறாங்க? Ma'am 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 please ma'am பாட சொல்லுங்க மேம். சூர்யா கேட்டுச்சா?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்களா விளையாடுங்களேன்.
சூர்யா எல்லாத்து கூடயும் இருக்க தானே வந்தோம்.
இல்ல இன்னும் அஞ்சலி கால் பண்ணல, அதான் பேசிட்டு வரலான்னு.
கவலைப்படாதீங்க, அவங்க சந்தோஷமா தான் இருப்பா, கால் பண்ணுவா விடுங்க. அதுக்கு முன்னாடி சாங் பாடுங்களேன், அவங்க தான் கேக்குறாங்கல்ல. சார் சார் ஆமா சார், பாடுங்க சார்.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க யாராவது ஆரம்பிச்சு விடுங்க, நான் பாடுறேன்.
ஓகே சார், அப்ப நான் பாடுறேன் சார். ஆ பாடு பாடு. இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக, சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக, என்னாச்சோ எனக்கே தெரியவில்லை, என் மூச்சு காய்ச்சல் புரியவில்லை, அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன்.
நான் தானே நான் தானே வந்தேன் உனக்காக, சிரிக்கின்றேன் ரசிக்கின்றேன் உனக்கே உனக்காக, என்னாச்சோ எனக்கே தெரியவில்லை, என் மூச்சு காய்ச்சல் குறையவில்லை, அட என்ன இது என்ன இது என்னிடம் பேசிவிடு, என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா ஒரு முறை சொல்லிவிடு, ஒரு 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 முறை சொல்லிவிடு.
இங்க என்னடா நடந்துட்டு இருக்கு? அவ என்னமோ இவன் யாரோ இவன் யாரோன்னு பாடுறா, நீ என்ன பிடிச்சிருக்கான்னு கேக்குற.
மேம் மேம் அப்படி இல்ல, அந்த பாட்டுல கேர்ள்ஸ் வெர்ஷன் அவ பாடுனா பாய்ஸ் வெர்ஷன் நான் பாடணும், அவ்வளவுதான் மேம்.
நடத்துங்கடா நடத்துங்க, நல்லா நடத்துங்கடா.
என்ன மேம் போங்க மேம்.
ஏய் எருமனா, பாடுறதுக்கு ஆப்போசிட்டா இனிமே பாடுனா அவ்வளவுதான்டா உனக்கு.
பாடுவேன், என்ன பண்ணுவேன்? யாரு பாடினாலும் நான் ஆப்போசிட்டா பாடுவேன், இதுல என்ன இருக்கு?
ஏய் ஓகே ஓகே, சண்டை வேண்டாம்.
ஆ okay ma'am.
அடுத்து யார் பாடுறா? மகா பாடுவா. ஏய் எனக்கெல்லாம் பாட வராது. பரவாயில்ல மகா, எடுத்து விடு. உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது, கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. என்னம்மா மகா, அண்ணன் பாசமா? எனக்கு எங்க அண்ணனா ரொம்ப பிடிக்கும் மேம், அதனால அண்ணனோட சாங். ம், சூப்பரா தான் இருக்கு. எங்களெல்லாம் சொன்னதெல்லாம் போதுமே, இப்ப நீங்க பாடுங்க. எனக்கு சுத்தமா பாட்டு பாட வராது. பாட்டு நான் பாடணும்னா எல்லாம் தெரிச்சு ஓடிடுவீங்க. பரவாயில்ல மேம், எடுத்து விடுங்க மேம். மேம் பாட வேணாமா? இல்ல பாடியே ஆகணும். ஆமா நீங்க பாடுங்க மேம். முதல்ல சார் பாடுவாரு, அதுக்கு அப்புறம் நான் பாடுறேன்.
ஏய் எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
சார் மேம் உங்க கூட தானே என்ஜாய் பண்ண வந்திருக்கோம்ல, எங்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்களா மேம்? அவங்களுக்காக ஒரு பூ பறிச்சு கொடுத்திருக்கீங்க, எங்களுக்காக ஒரு பாட்டு பாட மாட்டீங்களா?
சரி ஓகே பாடுறேன். இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா,
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா,
கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா.
கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா,
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா,
கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா.
கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
ஓ, ஒரு கோடி ராத்திரிகள் மடி தூங்க.
மேம் சூப்பர் மேம். அம்மா நீங்க ஏன் அந்த சார் கூடயே பாடிட்டீங்க?
யார் கூட பாடுனா என்ன, பாட்டு வந்துச்சுல அது போதும் தானே உங்களுக்கு? ஓகே தான் மேம், இருந்தாலும் போதுமா. யார் கூட பாடுனா என்ன விடு. Okay okay ma'am. உங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன நான் சொல்லட்டுமா? என்ன மேம், எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமே. தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு, நான் சொல்லட்டுமா? அது சீக்ரெட்டா தான் இருக்கணும், எங்கேயாச்சும் போய் சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். மேம் நீங்க சொல்லுங்க மேம், நாங்க சொல்லவே மாட்டோம். இங்கிட்டு திரும்புங்க மேம். திரும்ப சொல்றேன், திரும்பி தான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நீங்க திரும்பி சொன்னாதான் மேம் எங்க காது கேக்கும். சரி ஓகே, நான் சொல்றேன், நீங்க யாரும் போய் சொல்லிட மாட்டீங்களே வெளியில. உங்களெல்லாம் நம்பலாமா?
நம்புங்க நம்புங்க, நல்லாவே நம்புங்க. சொல்லாத உண்மை தானே சொல்லிருங்களேன்.
இவ்ளோ நேரம் சார் வாய மூடிட்டு தானே சார் இருந்தீங்க.
சொல்ல போறது உண்மை இல்ல, அதனாலதான் ஆர்வமா.
என்னோட உண்மை உங்களுக்கு தெரியவே தெரியாதுல்ல.
எனக்கு எப்படி தெரியாம போகும்? இவங்களுக்குலாம் சொல்லுங்க.
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு தெரியுமா? ஆ தெரியும் மேம். யாரு கூடன்னு தெரியுமா? என்ன மேம், பசங்க கூட தான் கல்யாணம் ஆகும். ஏ லூசு, எந்த பையன் கூட கல்யாணம் ஆச்சுன்னு தெரியுமா? மேம் அது எப்படி மேம் தெரியும்? எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கையா மேம் வச்சிட்டு கல்யாணம் பண்ணீங்க. எங்களெல்லாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. என்னோட ஹஸ்பண்ட் வேற யாரும் இல்ல, அர்ஜுன் தான். மேம் என்ன ஒரு கோஇன்சிடென்ட்னு பாத்தீங்களா மேம்? உங்களுக்கு பக்கத்துல இருக்கவரோட பேரு அர்ஜுன், உங்களோட ஹஸ்பண்டோட பேரு அர்ஜுன் மேம். ஐயோ கடவுளே, என்னோட பக்கத்துல இருக்கவரோட பேரு அர்ஜுன் தான், என்னோட ஹஸ்பண்டும் அவர்தான். மேம் எங்க காதுல ஏதோ விழுந்துச்சு, எதுன்னு தெரியலையே மேம். அடிக்காதீங்க.
உண்மையாலுமே மேம்.
ஏ ஆமாடா, இதுல என்னடா ஷாக் உங்களுக்குலாம்? கல்யாணம் பண்ண எனக்கே ஷாக் இல்ல, உங்களுக்குலாம் என்ன ஷாக்?
நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்க கூடாதா?
இல்ல சார், காலேஜ் ப்ரொஃபசர் லவர் நினைக்கிறேன். என்ன லவர் இருந்தா என்ன பண்ண போறீங்க? இதை யாராவது வெளியில போய் சொன்னீங்க அவ்வளவுதான். யாருக்குமே தெரியாது மேம். சூர்யா சாருக்கு மட்டும் எப்படி மேம் தெரியும்? நான் அவர் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட். என்ன மேம் குண்டு மேல குண்டு தூக்கி போட்டுட்டு இருக்கீங்க? அப்ப அன்னைக்கு ஏதோ ஒரு பொண்ணை உட்கார வச்சு சைட் அடிச்சிட்டு இருந்தாரு.
ஏய் நான் எதுவுமே பண்ணல, நீங்க கற்பனையில காட்டுட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். சார் உருட்டாதீங்க சார், நாங்க பார்த்தோம் சார். ஏ அது என்னோட வைஃப் சைட் அடிக்கிறதுக்கும் பாக்குறதுக்கும் வித்தியாசம் ஜாஸ்தி.
அப்ப அவங்க தான் உங்க வைஃபா சார்?
ஆமா.
அப்ப அவங்க தான் உங்களோட தங்கச்சியா மேம்? ஏய் ஒன் இயர்க்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமே. மறந்துட்டோம் மேம். உண்மையுமே சூர்யா சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா மேம்? ஏ ஆமா, அவனுக்கு கல்யாணம் ஆனதுல நீங்க ஏன் சோகமாறீங்க? ஒரு நிமிஷம் மேம், அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் சைட் அடிச்சிட்டு இருந்தா அதனால தான். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு கட்டுங்க மேம். மகா ஷாக்கே ஆகல. ஏன்னா என் தங்கச்சியோட ஃப்ரெண்டோட தங்கச்சி தான் மகா. எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துக்கோங்க மேம். நீங்க உங்களை நம்பி சொன்னால என்ன சொல்லணும்? Okay okay ma'am. இது சொன்னதுக்கு காரணம் பூ அவர் படிச்சு கொடுத்தாரே, நீங்க கற்பனைக்கு வேற போயிருவீங்க, அதனால தான் சொன்னேன். சரியா? நாங்க என்ன அவ்ளோ கெட்ட பொண்ணுங்க நினைச்சிட்டீங்களா மேம்?
அதுதான் மேம், நாங்களும் கெட்ட பொருளைங்கன்னு நினைச்சிட்டீங்களா?
நினைச்சிட்டீங்களா இல்ல நினைச்சிட்டேன்? ஓ வைஃப் கேட்டா எந்த எல்லைக்கு வேணாலும் போய் எடுத்து கொடுக்கிறதுக்கு உதாரணம் இதுதான் இல்ல மேம்? வச்சுக்கோங்க அப்படியே. சார் ஓகே சார், நீங்க பாடுங்க.
சார்னா கூப்பிடுவீங்க, சூர்யானே கூப்பிடலாம்.
சரி ஓகே ஓகே, நீங்க பாடுங்க. என்ன எல்லாரும் அவரை மிஸ் பண்ணிட்டீங்க? மிஸ் பண்ணல மேம், ஷாக்ல இருக்கோம் மேம். சரி பாட சொல்லுங்க.
சார் சார் பாடுங்க சார், பாட்டுக்காக ஆவலா காத்துட்டு இருக்கோம் சார், பாடுங்க. ஏன் அப்படி?
சார் அதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க பாடுங்க சார்.
ஆமா சார், அதெல்லாம் கேட்க கூடாது. சரி ஓகே.
கண்ணாலே பறித்து கொண்டுமே நின்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானும். கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டுமே நின்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ. உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமே.
வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ.
சூர்யா சாரி, ப்ளீஸ் அழுகாதீங்க சூர்யா. சார் என்ன சார் ஆச்சு?
அது ஒண்ணும் இல்ல, கண்ணுல தூசி பட்டுருச்சு அவ்வளவுதான்.
என்ன சார் தூசிக்கு இவ்ளோ கண்ணுல இருந்து கண்ணீர் வருதா?
அது கொஞ்சம் கண்ணு எரியுது அவ்வளவுதான்.
சரி சூர்யா வாங்க ரூமுக்கு போலாம். ஓகே எல்லா ரூமுக்கு போங்க. Okay ma'am.
ஆ போல கையா.
கண்ணுல தார தாரையா கண்ணீர் ஊத்துது, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. உங்களை யார் இந்த பாட்டு பாட சொன்னது? உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? அப்ப சார் இந்த பாட்டுல ஏதோ உங்களுக்கு எமோஷனல் இருக்குல்ல சார்?
அப்படியெல்லாம் இல்ல, இல்ல ரூமுக்கு போங்க.
ஓகே சார். சரி வாங்க சூர்யா போலாம்.
இவள தனியா விட்டுட்டு போக பயமா இருக்கு. உள்ளார தூங்கிட்டாலே இல்ல ஒன்னும் அழுந்துட்டு இருக்காளான்னு தெரியலையே. இங்க திவ்யாவையும் தனியா விட முடியாது. இப்ப என்ன பண்றது? அவ தனியா இருக்கிறதுல அவ பிரெக்னெண்டா இருக்கிறது அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ண போறோம்? இதுல அஞ்சலி, திவ்யா, ஷாலு வேற அங்க உட்காந்து அழுந்துட்டு இருக்கா. மூணு பேத்துக்கு இடையில நான் தான் மாட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போறதெல்லாம் போயிட்டு நம்மள இம்சை பண்றாங்களே. இப்ப ஷாலுவும் வேற உட்காந்து அழுந்துட்டு இருப்பா. அவளை போய் சமாதானப்படுத்தலாம்னா எங்க கோவப்பட்டுருவாளுன்னு பயமா இருக்கு. இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் தீர நான் ஷாலு கூட எப்ப நிம்மதியா பேசுவேன்னு எனக்கே புரியல. ஐயோ என்னால முடியல. போய் அஞ்சலியை பாத்துட்டு வருவோம். இல்ல பேசாம திவ்யாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா? ஒன்னும் புரியல பாச்சாய். இவளோட தலையை உருட்டுறதுக்கு இந்த வீட்டுல இருக்கவங்களே போதும். இருக்கிற பிரச்சனையே என்னால சமாளிக்க முடியல. இதுல இந்த வேற பிரச்சனையா?
அஞ்சலி,
ஷாலு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஷாலு அவ உள்ளாரதான் இருக்காவா?
சாம் என்னாச்சு? ஏதோ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க போல சாம்.
இல்ல அஞ்சலியை தனியா விட்டுட்டு போறதா இல்ல திவ்யா அங்க தனியா இருக்காங்க அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஷாலு. அஞ்சலி வேற அழுந்துகிட்டே இருக்கா, அதான் பயமா இருக்கு. அஞ்சலி வேற வீட்டுல தனியா இருக்காள, வருண் ஏதாவது வந்துருவானோன்னு பயமா இருக்கு. நேரம் வருண் காதுக்கு போயிருக்கும், சூர்யா டூருக்கு போயிருக்காங்கன்னு.
சப்போஸ் தெரியாம கூட இருக்கலாம்ல சாம்.
இல்ல அஞ்சலி தெரிஞ்சிருந்துச்சுன்னா.
தெரிஞ்சிருந்துச்சுன்னா வேணா நான் வீட்ல இருக்கட்டுமா சாம்?
ஷாலு நீயும் தனியா இருக்க வேணாம் ஷாலு. அஞ்சலியை பார்க்க வர நீயும் இருந்துட்டு அந்த வருண் ஒண்ணு ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கு ஷாலு. அதெல்லாம் வேண்டாம்.
சாம் அப்ப என்னதான் சாம் பண்ண போற?
அதுதான் ஷாலு புரியல, என்ன பண்றதுனே தெரியல ஷாலு. இப்பவும் எப்படியும் அஞ்சலி உட்காந்து அழுந்துட்டு தான் இருப்பா. நான் உள்ளார போனா சிரிக்கிற மாதிரி நடிக்கிறா. எனக்கு அவளை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியல ஷாலு. முன்னாடி ஹாப்பியா தான் இருக்கா, ஆனா ரூமுக்கு போனா சூர்யாவோட ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறா அவளுக்கு. இங்க இருக்கும் போதெல்லாம் அழுந்துகிட்டே தான் இருக்கா. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
பேசாம சாம் ஒண்ணு பண்ணு, உன் வீட்டை கூட்டிட்டு போயிரு சாம்.
ஆமா இதுவும் நல்ல ஐடியா தான். ஆனா அம்மா ஏதாவது புடிச்சு கத்திட்டாங்கன்னா?
சாம் உனக்கு உன் தங்கச்சி முக்கியமா இல்ல அம்மா கத்துறது முக்கியமா சாம்?
தங்கச்சியும் தான் முக்கியம்.
அப்ப சாம் ஒண்ணு பண்ணு, நீ கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போ சாம்.
அம்மா திட்டி அவளையும் கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா?
நீ இருக்கல சாம், நீ பாத்துக்க மாட்டியா சாம் உன் தங்கச்சிய? அவங்க சொல்றத கேட்கணும்னே இருப்பியா சாம்?
ஏதோ குத்தி காட்டுற மாதிரி இருக்கே.
ஐயோ குத்தியெல்லாம் காட்டல சாம், சொல்றேன். அஞ்சலி கண்ணனா நீ இருக்க, நீ பாத்துக்க மாட்டியா? உன் அம்மா திட்டுறதுக்காக உன் தங்கச்சி உடஞ்சு உட்கார போறா.
அவ அழுந்தா நானும் அழுகுவல, உனக்கே தெரியும்ல.
அப்ப அவளுக்கு ஒரு கஷ்டம் வராம நீ பாத்துக்கோ. நீ கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போ சாம், அதான் உனக்கும் நல்லது அஞ்சலிக்கும் நல்லது சாம்.
சரி ஓகே ஷாலு.
சாம் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா சாம்?
என்ன ஹெல்ப் ஷாலு? என்ன ஹெல்ப்னாலும் கேளு
சாம் உன் தோல்ல கொஞ்ச நேரம் சாஞ்சுக்கலாமா சாம்?
ஷாலு.
கேக்குறேனேன்னு தப்பா நினைக்காத சாம், ப்ளீஸ் சாம். என் மனசெல்லாம் ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கு சாம்.
நீ சாஞ்சுக்கோ ஷாலு.
என் மனசை விட்டு பேசுற ஒரே ஆள் நீதான் சாம். என்னோட சோகமோ கஷ்டமோ சந்தோஷமோ, சோகத்துலயும் கஷ்டத்துலயும் சந்தோஷத்துலயும் எப்பவும் நீ இருப்ப சாம். இப்பவும் என் மனசுக்குள்ள ஏதாவது சோகம் வந்துச்சுன்னா உன்னதான் சாம் தேடுது. ஏன் என்னன்னா தெரியல, ஆனா உன்னதான் சாம் தேடுது. கொஞ்ச நேரம் உன் தோல்ல சாஞ்சாலே என் கஷ்டம்லாம் தீருது சாம். எனக்கு நீ மட்டும்தான் சாம்.
இவளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்? சோகமா இருந்தா தானே தோல்ல சாய்வா. அவளோட உறவா நீ கிடைச்ச ஷாலு, உன்னை எப்போதும் கைவிட்டுற மாட்ட ஷாலு. நீ கொஞ்ச நாள் அழுந்தாலும் அதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிற ஷாலு. உன்னோட பிரச்சனையை வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் அதெல்லாம் தீர்த்து வச்சுட்டு உன்கிட்ட நானே வந்து சொல்றேன் ஷாலு. அழுக வைக்கிறதுக்கு சாரி ஷாலு. இப்பவும் தெரியும் சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் என்கிட்ட தான் வந்து சொல்லுவேன். நான் மட்டும்தான் உனக்கு நல்லாவே தெரியும் ஷாலு. எப்போதுமே இந்த சாம் ஷாலுவை விட்டு போக மாட்டா ஷாலு. அம்மாவே வந்து சொன்னாலும் இந்த சாம் உன்னை விட்டு போக மாட்டா ஷாலு. கொஞ்ச நாளைக்கு மட்டும் நம்ப, என்ன மட்டும் நம்ப மாட்டேன்னு சொல்லிடாத ஷாலு. சீக்கிரம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு நானே உனக்கு கூட வரேன் Shalu. I love you Shalu.
எனக்கு நீ மட்டும்தான் சாம், நீ மட்டும் போதும் சாம். எனக்கு எனக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்தாலும் சரி, சோகத்தை கொடுத்தாலும் சரி சாம், எனக்கு நீ மட்டும்தான் சாம். உன்னை தவிர இந்த மனசுக்குள்ள வேற யாரும் வர முடியாது Sam. I love you Sam.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. கண்ணே கண்ணே நீ இல்லை என்றால் என்னாவே? ஓ, உன் மார்போடு சா
என்ன என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல எனக்கு கொஞ்சம் ஏதோ அழகா தெரியறியே.
இல்லையே, எப்போதும் மாதிரி தானே இருக்க.
இல்லையே ஏதோ சேஞ்ச் தெரியுதே.
என்ன சேஞ்ச் தெரியுது?
இன்னைக்கு சாரி கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்டா கட்டிட்டு வந்திருக்கியே.
நான் எப்போதும் கட்டுற மாதிரி தானே கட்டியிருக்கேன், இதுல என்ன டிஃபரெண்ட் தெரியுது உங்களுக்கு?
அதுவா டிஃப்ரெண்ட் தெரியுதே.
அதுதான் என்ன?
இரு சொல்றேன்.
டேய் என்ன பண்ற? டேய் என்ன பண்ற?
நீ தானே கேட்ட என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு.
ஆமா, அதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
இன்னைக்கு மேடம் சாரியை ஹிப் தெரியற மாதிரி கட்டிட்டு வந்திருக்கீங்க, தோணுதா உங்களுக்கு?
ஏய் அது வந்து அவசரத்துல கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு ஒன்னும் இல்ல, சாரியை ஹிப் தெரியற மாதிரி கட்டிட்டு வந்துட்டேன். சும்மா இருந்தேன் நான் உஸ்பேத்தி விட்டேன்.
ஆ இப்ப அதுக்கு என்ன பண்ண போற?
ஐயோ ஒன்னும் பண்ண போறது இல்லம்மா. நீ வேணுமே தான் ஹிப் தெரியற மாதிரி சாரி கட்டிட்டு வந்தேன்னு எனக்கும் தெரியும்.
சார் நினைப்பதா பொழப்ப கெடுக்குமா?
அந்த பொழப்ப கெடுத்துட்டு போது. உண்மையை சொல்லு.
இல்லையே, நான் அப்படி எதுவும் கட்டிட்டு வரலையே. உன் பார்வை சரியில்லைன்னு நினைக்கிறேன்டா.
என்னோட பார்வை
ஆமா, உன் பார்வை தான் சரியில்லை.
பரவாயில்ல விடு. வைஃப் கிட்ட கெட்டவனா இருந்தா ஒன்னும் தப்பு இல்ல.
டேய் டேய், நீ ரொம்ப மாறிட்டேன்னு நினைக்கிறப்ப வர வர.
பரவாயில்ல விடு. நீ தானே கேட்ட எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு.
ஆனா எனக்கு இப்ப வேணாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
அதுதான் நான் வேணாங்கறல.
ஆனா எனக்கு வேணுமே தங்கம்.
தங்கச்சலன்னு சொல்லிட்டு இருந்தேனா அவ்வளவுதான்டா.
ஏன் பல்ல கழட்டி கையில கொடுத்துருவியா?
அவ்வளோ சீன்லால கையெடுக்கிறியா?
முடியாதுமா முடியாது.
உன்னை நான் கொன்றுவேன், கையெடுத்துரு.
இதனமா எனக்கு குழந்தை வேணும்னு சொன்ன.
அது அப்ப சொன்ன, இப்போ இல்ல.
நம்ம வேற டூருக்கு வந்திருக்கோம்.
ஆ அதுக்கு
நம்ம கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னும் ஹனிமூன் போகல.
ஆ அதுக்கு
வந்த டிராவலிங்க நமக்கு ஹனிமூனா மாத்திட்டா?
ஆ நீ மாத்துவ, ஏன் மாத்த மாட்ட?
மாத்தி காட்டட்டுமா?
தீ போன்ற உந்தன் மூச்சோடு.
என்னம்மா மாத்திரலாமா?
கையை எடுக்கிறீங்களா?
என்ன கொடுத்தது பத்தல போல, வைஃபுக்கு வெக்கோல ஜாஸ்தியா வருதே.
கொடுத்ததுக்கு அப்பவே வாங்கியிருப்பீங்க, போனா போதும்னு மன்னிச்சு விட்டேன்.
அப்படியா மேடம்?
அப்படியே தாண்டா.
என் ஃபேஸ கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நீ முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியில போடா.
என்ன ரோட்லயே போய் படுக்க முடியும்?
நீ எங்கேயோ படி, என் ரூமுக்கு மட்டும் நிக்காத.
ஹோட்டல் ரூமா, நம்ம வீடு கிடையாது.
நீ முதல்ல என்ன விடு.
பிடிச்சிருக்கிறத நீயும் தான் பிடிச்சிருக்கா.
கையெடுங்க அஜு.
நீ இந்த சைடு பாரு, நான் கை எடுக்கிறேன். ஏன்னா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப வெக்கம் போல.
நீ இப்போ கையெடுக்க போறியா இல்ல? இப்போ கையெடுங்க அஜு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்கு நான் காரணம் கிடையாது, நீதான். நான் சும்மா இருந்தேன், இப்ப தெரியுற மாதிரி சாரி கட்டிட்டு வந்ததும் இல்லாம
அது ஏதோ ஃப்ளோல கட்டிட்டு வந்துட்டேன்.
ஃப்ளோல கட்டிட்டு வந்தது உன்னோட தப்புமா.
இப்ப தெரிஞ்சா ரொமான்டிக் மூட் வந்துருமா?
அவ்வளோ கேவலமாலாம் இல்ல. என்னோட வைஃப் என் வைஃப் கூட நான் ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா? உன் கண்ணை பார்த்தாலே போதும் நான் விழுந்துருவேன்
அப்படியா? அப்போ என்னோட கண் பவர் அவ்வளோன்னு சொல்றீங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது. உன் முட்டை கண்ணை வச்செல்லாம் ரொமான்டிக் மூட் வருமா?
அப்புறம் ஏன் சார் இப்போ வந்துச்சு?
அதுக்கு காரணம் நீதான். டிராவலிங் வந்திருக்கோம், அப்படியே நம்ம ஹனிமூனையும் கொண்டாடிட்டு போயிடலாம்ல. அண்ட் நெக்ஸ்ட் நீங்க வேற குழந்தை கேட்டீங்க.
வந்தது டூருக்கு தம்பி, ஹனிமூனுக்கு கிடையாது.
நம்ம மாத்திப்போம். நமக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணுமா பிறக்க வேணாமா?
வேணாம் வேணாம்.
வேணாம்.
அது வந்து நீ சொல்றானா உன் கண்ணை பத்தி நான் விழுந்துருவேன் போல.
என்னோட கண் பவர் அப்படிமா.
தீ போன்ற உந்தன் மூச்சோடு உந்தன் தோல் சேரு. உற்சவம் போது சச்சம் சச்சம் சச்சையை கோது. நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண்ணென்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உன்னை கேட்க தான் வந்திருக்கேன். ஏமானவளே, உங்களுக்கெல்லாம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சொல்லிருங்க. போர் அடிச்சிச்சுன்னா சொல்லுங்க, அதுல ஏதாவது சேஞ்ச் பண்றேன் friends.
Bye bye, good night friends.